நாங்கள் வந்து இது சம்மந்தமாக CITU வந்து தொடர்ந்து தமிழக அரசின் கவனத்துக்கு 2013ஆம் ஆண்டிலிருந்து இந்த போக்குவரத்து கழகம் வந்து வருவாய் பற்றாக்குறையாக வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மலை பிரதேசங்களில் பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டிருக்குது. மலை பிரதேசத்தில் வந்து இயக்கப்படக்கூடிய பேருந்துகளில் வந்து பார்த்திங்கன்னா சிறு வியாபாரிகள், ஏழை எளிய மக்கள், மாணவர்கள் இவர்களுக்காக அந்த பேருந்து வந்து நகரத்துக்கு வர்றதுக்காக மலை பிரதேசத்தில் இயக்கப்படுது. சில நேரங்களில் இந்த பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் ஒரு பயணி மட்டும் பயணக்கூடிய செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஓ, அந்த மாதிரிலாம் கூட இருக்காங்க இன்னுமே.
ஆமாம், அந்த மாதிரி பேருந்து வந்து வரும்.
ஓகே.
அது அங்கே மட்டும் இல்லை, நீங்கள் சிட்டிலேயே சென்னை நகரத்திலே நீங்கள் பார்க்கும்போது பீக் ஹவர் ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயணிகள் தொங்க தொங்க வருவாங்க.
ஆமா.
அதே அந்த பயணிகள் ட்ராப் பண்ணிவிட்டு ஆப்போசிட் வந்து ட்ரிப்பு வந்து பஸ்ஸு போகும்போது பார்த்தீங்கன்னா 2 பேருந்து, 2 பயணி, 3 பயணிகளோடு தான் அந்த பேருந்து போகும்.
ம்.
அப்போ வந்து இந்த பேருந்துகள் நாங்கள் தமிழக அரசாங்கத்திற்கு என்ன சொல்கிறோம்னா ஒரு 10,000 பேருந்துகள் இது போன்ற வந்து மக்கள் சேவைக்காக மட்டுமே இந்த பேருந்துகள் நாங்கள் இயக்கிட்டுருக்குறோம்.
ம்.
இப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த பேருந்துகள் இயக்கத்துக்கான வரவுக்கும் செலவுக்கும் ஏற்படக்கூடிய பற்றாக்குறை தொகையை தமிழக அரசாங்கம் வந்து பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி தரணும் என்ற அடிப்படையில் நாங்கள் 2013இலிருந்து CITU தொடர்ந்து இந்த கோரிக்கைக்காக போராடிட்டு இருக்கிறோம்.
ம். அதாவது அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் வந்து உங்களுடைய கோரிக்கை நீடிச்சுக்கிட்டே இருக்குது.
சமீபத்தில் வந்து தொமுச ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் இருக்கக்கூடிய தொமுசாவும் எங்களோட இணைந்து இதே கோரிக்கைக்காக போராட்டாங்க.
ம்.
2022ஆம் ஆண்டு இது சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டு 1/4/2022 இந்த வரவுக்கும் செலவுக்கும் வரக்கூடிய வித்தியாச தொகையை வந்து தருவது என முடிவெடுத்துக்கிறாங்க. ஆனால் முடிவெடுத்து 2 ஆண்டுகள் இது வரைக்கும் ஆகுது. 2 ஆண்டுகள் கடந்த பின்னரும் இது வரைக்கும் அதனுடைய நிதி என்பது இன்றைக்கி போக்குவரத்து தொழிலாளிக்கு, போக்குவரத்து கழகத்துக்கு வர முடியல.
ம்ஹும்.